பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
போட்டுட்டு உன்னை கொண்டு போறதுல உனக்கு இஷ்டம் தானா? உன் பந்துக்களை அடிச்சு போட்டுட்டு போறதுல யார வேணாலும் அடிப்பேலோ கொல்லுவேலோ என்ன கொண்டுட்டு போயிடுங்க அப்படின்னு அவ எழுதினாளானா அப்போ அவளுக்கு பிரியம் இல்லை, அவள் பிரியத்தை நம்ப முடியாது. உடனே அவள் எழுதுறாள், பந்துக்களாவது இந்த கல்யாணத்துல வந்து மூணு முழுசா மூணு பேர், ஜராசந்தன், ருக்மி, சிசுபால், இவ மூணு பேரை தவிர அத்தனை பேர்களுக்கும் அசைவ பாரியா பவித்தும் ருக்மிண்யர்கதிநாபரா, அத்தனை பேருக்கும் ருக்மிணிக்கும் கிருஷ்ணனுக்கும் கல்யாணம் நடந்தா தேவலை அப்படின்னு தான் நினைப்பா. இந்த முரட்டு ஜராசந்தன் பொண்ணை கொடுக்கிறேன்னு சிசுபாலனுக்கு வாக்கு கொடுத்திருக்கிற பொண்ணுடைய அண்ணனானே ருக்மி, சிசுபாலனுக்கு ஃப்ரெண்டு ஜராசந்தன், பெண்ணு கட்டான் சிசுபாலன். இந்த மூணு பேரு தான் இதுக்கு முரணா இருக்கிறவர்கள். நீங்க அங்கேன்னு வந்து யுத்தம் பண்ணணும், அடிக்கணும், உதைக்கணும், கையை முறிக்கணும், காலை முறிக்கணுங்கிற அவசியமே இருக்காது. நீங்க அங்கேன்னு வந்து சார்ங்கங்கிற வில்ல கையில எடுத்து அதை டங் டங் டங்னு தட்டினேன். ஆனால் சார்ங்க நாதத்தை வில்லு ஓலி நானு ஓலி கேட்டதுமே உடனே என்ன பண்ணுவான், சிசுபாலன் கொல்லப்புறமா ஓடிவிடுவான், ருக்மி வாசப்புறமா ஓடிவிடுவான், ஜராசந்தன் எந்த புறமாவும் ஓடிவிடும். ஏன்னா அவன் அடிக்கடி 18 தடவை ஓடி பழக்கம். கிருஷ்ணனோட யுத்தத்துக்கு வந்து உன்னை யுத்தம் பண்றது பாதியில் ஓடி போயிடுறது, கிருஷ்ணனோட யுத்தத்துக்கு வருது பாதியில ஓடி போயிடுறது அப்படின்னு பழக்கம் உள்ளவன் அவன். இவர்களாவது உங்க எதிரில் நிற்கவாவது அப்பேற்பட்ட மகாவீரன் இல்லையா நீங்கள்? அந்த சார்ங்க நாதம், அந்த சார்ந்த நாதம், அந்த சார்ந்த வில்லுடைய நாதம் இருக்கே, அது என் காதுல விழணும். உங்களுக்கு நான் மாலை இடணுமானால், உங்களுக்கு நான் மாலை இடணுமானால் அந்த சார்ந்தங்கிற வில்லுனுடைய நானொலி என் காதுல விழணும்னு சொன்னாளா. அதனால டங்கார சார்ந்த நாதேன சம்ஹிஷ்டாயே நமோ நமஹா. அதே மாதிரி ராமபிரானுடைய மூலகல யுத்தத்தை சொல்லும் பொழுது கோதண்ட கண்டாரவகான்னா மூலபல யுத்தத்துல அனந்த மூலபல சைன்யத்தோட அனந்த ராமனாக காட்சி கொடுத்து யுத்தம் பண்ணும்போது ஒரே நாள் யுத்தம். இந்த கோதண்டத்தினுடைய துவனி கனகனகனு சப்தம் கேட்கறது, அது அசோகவனத்துல பிராட்டினுடைய காதுல விழுந்ததான். வைதேகீம் அதிமோதயன்னி அப்படிங்கிறார் மகாநாடகத்துல. சீதைக்கு மேலு சிலிர்க்கதான் நம்ம பிரபுனுடைய கோதண்ட மணி காதுல விழறதே அப்படின்னு. டங்கார சார்கனா மகாவீரனுடைய பத்னி இல்லையா, டங்கார சார்கநாதேன சம்ஹிஷ்டாயை நமோ நமஹ. டக்கா டமருபேரியாதி வாதிதாயை நமோ நமஹ. தயார் புறப்பட்டாக்க தம் தம் எப்படி டக்கா டமருலாம் வாசிக்கிறார் மங்கள வாத்தியங்கள். தாருண்யரச சம்பூர்ண விலாசாயை நமோ நமஹ. தாடங்கஹார கேயூர பூஷணாயை நமோ நமஹ. தைதை தத்துவம் ததா தேதி நடனாயை நமோ நமஹ. தயா சம்பூர்ண ஹிருதய தேவதாயை நமோ நமஹ. தைரிய சௌரிய யசோ வீரியதாயின்யை தே நமோ நமஹ. பராபர தர பிரீத மானசாயை நமோ நமஹ. நாராயண உரஸ்தலாத்ம நிலையாயை நமோ நமஹ. நாம கீர்த்தன மாத்ரேண பிரசன்னாயை நமோ நமஹ. பதாரவிந்த சம்சோதி மஞ்சீராயை நமோ நமஹ. பத்மசோபித ஹஸ்தாபியாம் ஃபலதாயை நமோ நமஹ. ஃபணீந்திரசாயி கோவிந்த தயிதாயை நமோ நமஹ. பலிபோஜி பிரகடித க்ஷமாஜீதே நமோ நமஹ. பக்தாபீஷ்ட பிரதானாதி கல்பகாயை நமோ நமஹ. பஜனானந்த பிரேம சரித்ராயை நமோ நமஹ. மணிமுக்தாய் ஹேமஹார மண்டிதாயை நமோ நமஹ. மந்தார பாரிசாதாதி பிரசூடாயை நமோ நமஹ. யவ்யபூமி ஸ்தல பிராப்த ஜனனாயை நமோ நமஹ. யவ வஜ்ராதி ரேகாட்ய சரணாயை நமோ நமஹ. ரமணீய முகாம்போஜ விகாசாயை நமோ நமஹ. ரசிகோட்டி சமா அசீம சௌந்தர்யாயை நமோ நமஹ. லாவண்ய சார சர்வஸ்வ சரீராயை நமோ நமஹ. லாட்சாரச விலிப்த ஸ்ரீ சரணாயை நமோ நமஹ. வனிதா ஜன சம்சேவ்ய பார்ஸ்வின்யை நமோ நமஹ. வாசுதேவ மனோஹாரி வீக்ஷணாயை நமோ நமஹ. சங்கர பிரம்ம சக்ராதி ஜனன்யை தே நமோ நமஹ. சரணாகத வாத்சல்ய சாகராயை நமோ நமஹ. சாந்தியாதி குண சம்யுக்த ஹிருதயாயை நமோ நமஹ. சமஸ்த ஜனகல்யாண காருண்யை தே நமோ நமஹ. ஹரிவட்சஸ்தலானந்த பிரதாயின்யை நமோ நமஹ. ஹானி விருத்தியாதி ரஹித விக்கிரகாயை நமோ நமஹ. க்ஷமாதி குண சம்பன்ன மானசாயை நமோ நமஹ. க்ஷயவர்ஜித சாம்ராஜ்ய பிரதாயின்யை நமோ நமஹ. அக்ஷீண தனதாயின்யை தனலக்ஷ்மீ நமோ நமஹ.
கடாட்சத்தினால அள்ளி கொடுக்கிறவர். 4 பிடியும் அவளை கொண்டு வரான் குச்சேலா. குழந்தை கூட சாத்துக்கு வச்சுக்கலாவாம் தர்மபத்னி. பகவானை பார்க்கணும் அப்படின்னதான் திருப்பி திருப்பி சொன்னாளாம். உங்க கிருஷ்ண பரமாத்மா என் நண்பன் அடிக்கடி சொல்லிக்கிறேளே, போய் பார்க்க வேண்டாமா, துவாரகையில போய் பார்த்துட்டு வாங்களேங்கிறார். குசேலர் சொல்றாரு, வெறுங்கையோட போகக்கூடாது. அத்தியஸ்திபாயனம் கிஞ்சித் கிரகே கல்யாணி தீயதாம். வீட்டுல போனா ஒண்ணுமில்லை, 4 வீடு போய் பிச்சை கேட்கிறா. எங்க ஆத்துக்காரர் துவாரகைக்கு போறாராம், ஏதாவது இருந்தா குடும்ப மாமியின். 4 பிடி அவள் கொடுக்கிறா, அதை கட்டி இடிச்சுண்டு வரார் பகவானை தரிசனம் பண்றதுக்கு. சங்கோச்சப்பட்டு வாசல நிற்கிறார். துவாரபாலகெல்லாம் பார்த்தா, உங்களை போன்ற சாதுக்கள் வந்தா உள்ள விடும்படியா பகவானுடைய ஆஜ்யம், உள்ள போங்க. பகவான் லட்சுமிகாந்தனா உள்ள இருக்கிறார் ருக்மிணி தேவியோட கூட. யாரோ சுதாமாவா உங்களை பார்க்க வந்திருக்கிறார் அப்படின்னதுவே உடனே பரியங்கத்தை விட்டு ஜல்லு குதிச்சு ஓடி வரா. அப்பா சுதாமா வந்தையா என்று கட்டிக்கிறார். பரம ஏழையா தமனி சந்தகனா எலும்பும் கூட இருக்கிறாராம் அவர். கந்தைய கட்டின்னு வந்திருக்கிறார். ஆனால் பகவான ஆலிங்கனம் பண்ணிட்டு தான் அவருக்கு எப்பேற்பட்ட ஆனந்தம் இருக்குன்னா பாகவதத்துல சுகபிரம்ம சொல்லார், அதை விட கிருஷ்ணனுக்கு தான் ஆனந்தங்கிறார். சக்கியு பிரியஸ்ய விப்ரரிஷேகே அங்க சங்காதி நிர்விருதகா பிரீதோ வியமுஞ்சத் அப்பிந்தூன் நேத்ராபியாம் புஷ்கரேக்ஷணா. தாமரை கண்ணன் ஆனந்தப்பட்டான். உள்ள அழைத்தன் வந்து ஆசனம் கொடுத்து பூஜை பண்ணினான், உபசாரங்கள் பண்ணினான். தன்னுடைய சயன கிரகத்திலேயே படுக்க வச்சு கொண்டு தானே பாத சேவை பண்ணி மகாலட்சுமி ருக்மிணியை விட்டு சாமரம் போட சொல்ற சம்பாஷணம் பண்ணிட்டே கேட்கிறான். கிமுபாஜனமானீதம், உன் தர்மபத்தினி வெறுமனை அனுப்பிச்சிருக்க மாட்டாளே, எனக்கு ஏதாவது பட்சணம் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்காளே, கொண்டு வந்திருக்கியான்னு. ஏன் இப்படி கேட்கணும் அப்படின்னா, மானத்தை விட்டு 4 வீட்டுல போய் துவாரகாதீசனுக்குன்னு கேட்டு வாங்கியிருக்காவ, அது பகவானுக்கு வேணுமா? இங்க பெரிய பெரிய ஜிலேபியும் பெரிய பெரிய லட்டும் குமிஞ்சு கிடக்கை, பெரிய திருமால் வடையுமா குமிஞ்சு கிடக்கேன்னா பூரி அப்ப அபக்தோபகரம், ஒண்ணுமாவது பக்தியோட பண்ணது இல்லையா? அந்த சுதாமா கொண்டு வந்திருக்கிற வரட்டு அதுதான் பரம பிரேமையோட கொண்டு வந்ததுங்கிறதுனால வேணும்னு சொல்ல, ஆனா அவரோ கொடுக்க வெட்கப்படுறார். இவரோ அக்கினிதம் இது பிருதுகதம், அது என்ன மூத்தன் புரியணும். கிருஷ்ணனுக்கு இதெல்லாம் சகஜம். மலமலன்னு அவுத்தா, இந்த வரட்டு அவனா ஒரு வெள்ளை கட்டி கொண்டு போகணும் இருக்க கூடாதோ, அவள் கேசரியா பண்ணின்னு இருக்க கூடாதோ அப்படின்னு கேட்படோன்னு சுதாமா அப்படி வெக்கிண்டு பாக்குறா. அப்படி பார்த்த அள்ளினா பரம பிரீணனம் சகே, அட எனக்கு பிரியமான வஸ்துவா கொண்டு வந்திருக்கியே அப்படின்னு பக்க பக்கன்னு வாயில போட்டுக்க. ஹல்வாவான பட்டு பட்டு முழுங்கிறதுக்கு இது கொஞ்சம் போட்டுண்டாலே 10 நிமிஷம் மென்னு ஊற வச்சுதான் சாப்பிடணும். மென்னிய அடைக்கும். எவ்வளவு விதமான பட்ச போஜ்யங்களை விதவிதமா பண்ணி ருக்மிணி பிராட்டி கண்ணபிரானுக்கு போட்டாலும் எங்காவது ஞாபகமா திரௌபதி போட்ட கீரையை நினைச்சுன்னு பக்க பக்கன்னு சாப்பிட்டு இது நன்னா இருக்கு நன்னா இல்ல ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. இன்னைக்கு ஏதோ இந்த வரட்டு அவள் பரம பிரீணனம்னு அள்ளி அள்ளி போட்டுக்கிறாரே, அது எப்படித்தான் இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சு இந்த பிராட்டி ஓடி தாபஸ்ரீகி ஜகிருஹே ஹஸ்தம் கண்ணபிரானுடைய கையை பிடிச்சு விட்டார். ஏன் அப்படின்னா ஏதாவதாலம் விஸ்வாத்மன்மே சர்வ சம்பத் சமுத்தயே, சர்வ சம்பத்தும் சமிருத்தியாக கொடுக்கறதுக்கு இது போராதா? இந்த ஒரு பிடியை அவள் கூட சாப்பிடாம அவருக்கு அனுகிரகம் பண்ணினா என்ன, உங்க ஐஸ்வர்யம் குறைஞ்சிடுமா? ஆனா இந்த பிடியை அவள் உஞ்சவருத்தி எடுத்துன்னு வந்திருக்கிறார் அவர் அப்படிங்கிற அர்த்தத்திலே ஏதாவது அலம் இது போரும் சர்வ சம்பத்து அப்படின்னா பிராட்டி போரும் கிழச்சுட்டார் அவளை. ஏன்னா சர்வ சம்பத்தும் அவருக்கு கொடுத்த இது போரும்னு யாருடைய வார்த்தை? எந்த லட்சுமியினுடைய ஓர பார்வைக்கு தரித்திரன் குபேரனாயிடுவனோ அந்த மகாலட்சுமி ருக்மிணி பிராட்டி வாயாலே தன்னுடைய முத்து வாய் திறந்து சர்வ சம்பத்தும் அவனுக்கு உண்டாகட்டும்னு சொல்லிவிட்டானானா பகவான் கண்ணனை என்ன பண்ணானா, உண்டாயிடுத்து அப்படின்னு அவளை கிழச்சு. அப்புறம் 10 வருஷம் கழிச்சு சம்பத்து உண்டாகல. இங்க எந்த நிமிஷம் சர்வ சம்பத் சமிருத்தையேன்னா அவர்கள் எல்லாரும் தூங்கிட்டு இருக்கா, குழந்தைகள்லாம் வரிசையா போட்டு குச்சையில பத்தினி தூங்கிட்டு இருக்கா. பட்டுன்னு என்னவோ படிச்சுட்டு பார்த்தா இங்க துவாரகையில் உள்ள அரண்மனை மாதிரி பவனம் ஆயிடுது, யாரோ வந்திருக்கிறா, எல்லாரும் ஏகப்பட்ட மூட்டைகளா இறங்குறது பார்த்தா கொள்ளையில மாடெல்லாம் கட்டி இருக்க, எல்லாம் வெள்ளி பாத்திரங்கள், தங்க நகைகள், பெரிய சோபாக்கள் எல்லாம் ஒண்ணுமே புரியல, சப்பனமான்னு தோன்றது அவளுக்கு. அப்படி கொடுக்கிறாள் இல்லையா ஜெகன்மாதா ஒரு கடாட்ச மாத்திரத்தினால. அவ சொல்றார், அக்ஷீண தனதாயின்யை தனலட்சுமி நமோ நம, சஸ்யவர்தனகாரிண்யை தானியலட்சுமி நமோ நம, சந்தான பாக்யதாத்ரி சந்தானலட்சுமி நமோ நம, சர்வத்திர ஜெகதாத்ரி ஜெயலட்சுமி நமோ நம, வீராணாம் வீரியவர்தின்யை வீரியலட்சுமி நமோ நம. சாட்சாத் தேவேந்திரனுக்கே பராக்கிரமம் மகாலட்சுமியுடைய கிருபையாலும். துர்பிக்ஷணம் கொடுத்த தேவராஜனுக்கு துர்வாசன் கொடுத்த லட்சுமி பிரசாதத்தை திரஸ்காரம் பண்ணிவிட்டான். பெரியவா கொண்டு பிரசாதத்தை கொடுத்தா வாங்கிக்க வேண்டாமா? ஒரு சின்ன குழந்தை கூட கொடுத்தா கண்ணில் ஒட்டிக்கும். தேவராஜன் ஐராவதத்துல வரா, துர்வாச முனிவர் மகாலட்சுமி பிரசாதத்தை கொடுக்கிறார். கண்ணை ஒட்டிக்கலையா, சிரசில வச்சுக்கலையா, யானைக்கு போட்டாலாம். அந்த யானை குதிக்கையில எடுத்து தூக்கி எறிஞ்சது. துர்வாசர் பார்த்தார், திமிரு பிடிச்ச பயலே, உனக்கு லட்சுமி கடாட்சம் இல்லாம போ அப்படின்னு. துர்பிக்ஷம் தேவலோகேஷு, தேவலோகத்திலையும் துர்பிக்ஷம்னு வேதம் சொல்றது. மனுஷலோகத்துலதான் சில சமயம் தேவலோகத்திலையும் இருக்கு. தேவர்களெல்லாம் கஷ்டப்பட்டார்கள், இந்திரனுக்கு பராக்கிரமம் இல்லாதபடி போயிருக்கு. அசுரெல்லாம் வியாபிச்சு விட்டான். அது பிறகு பகவான சரணமடைய அமிர்த பத்தனம் பண்ணி திருப்பாற்கடல்ல இருந்து சகசிரதள கமலத்துல மகாலட்சுமி தோன்றினதான் ஸ்ரீ விஷ்ணு புராணத்துல சொல்றது, வேதத்திலேயே சொல்றது. இந்திரம்யா தேவி சுபகா ஜகானா சான ஆகன் வர்ச்சசா சம்விதானா என்று யஜுர்வேத ஸ்ரீ சூக்தம் இது. இந்திரன சௌபாகியமுடையவனாக பண்ணாள் இல்லையா? ஸ்ரீ விஷ்ணு புராணமும் சிம்மாசன கதசக்கரகான்னு ஆரம்பிச்சு தேவேந்திரன் மகாலட்சுமியை ஸ்தோத்திரம் பண்ணினது சொல்லப்படுறதே. அப்பேற்பட்ட வீரியத்தை தேவேந்திரனுக்கு கொடுத்தவள் வீரியலட்சுமி. தீராணாம் தைரியவர்தின்யை தைரியலட்சுமி நமோ நம, விதுஷாம் ஞானவர்தின்யை வித்யாலட்சுமி நமோ நம, முமுட்சூணாம் மோட்சதாயை மோட்சலட்சுமி நமோ நம, அஷ்டலட்சுமி ஸ்வரூபிண்யை மகாலட்சுமி நமோ நம, இஷ்டார்த்த பலதாயின்யை ஸ்ரீதேவ்யை தே நமோ நம.
சர்வலோக சரண்ய ஸ்ரீ சரணாயை நமோ நம. சர்வமங்களதாயின்யை தேவதாயை நமோ நம. சரணாகத சந்திராண தீட்சிதாயை நமோ நம. சங்கராதிசுராணாம் ச பிதாமஹ்யை நமோ நம. ஹரித்ரா குங்குமாலிப்த விக்கிரகாயை நமோ நம. சர்வமங்கள மாங்கல்ய ஸ்வரூபாயை நமோ நம. சரஸ்வதி சைலஜாபியாம் சகிதாயை நமோ நம. சர்வேஷாமபி சன்மார்க்க பிரதர்ஷின்யை நமோ நம. சமஸ்த பக்த காருண்ய வர்ஷிண்யை தே நமோ நம. சம்சார தாப சம்ஹாரி சரணாயை நமோ நம. ஸ்ரீரங்க நித்ய சாம்ராஜ்ய மகாராஜ்யை நமோ நம. ஸ்ரீரங்க ராஜராஜேந்திர மகிஷ்யை தே நமோ நம என்று தர்மவர்மா அஷ்டோத்தர சுவர்ண புஷ்பத்தினாலே ஜெகன்மாதா மகாலட்சுமி ரங்கநாயகி தாயார ஆராதிச்சு மகாலட்சுமி அப்படியே சகசிரதள கமலத்துல வீச்சிருக்க, ஏவம் மகீந்திரேண சமர்த்திதாசா மகேஸ்வரி சம்சதி லோகமாதா சமஸ்த பக்தேஷ்ட பலப்பிரதாத்ரி சகசிரபத்ரே சுதனாம் விராஜே. ததஸ்து ராஜா சகலோபசாரைஹ சம்பூஜிதாம் மங்களமாத்யகோஷைஹ நினாய ரங்கேஸ்வர மந்திரம் தாம் நிவேசயாமாச தத்சமீபே. பங்குனித்திரத்தன்னைதானே அது தாயாருடைய சமீபத்துக்கு பெருமாள் சன்னதியிலேருந்து அழைச்சிண்டு வராராம். சத்ரதாமராதி.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.